அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஜூலை மாதம் 7ஆம் தேதிங்க. இன்றைக்கி ஃபார்ம்லேருந்து நம்ம குடோனுக்கு வந்த முட்டை இது. முட்டைலாம் நான் எல்லாமே நல்லா பக்கா ஃப்ரெஷ் குவாலிட்டிங்க. ஏன்னா முட்டை கொஞ்சம் இப்போ டிமாண்டாக போயிட்டு இருக்குது, ரேட்டும் ஜாஸ்தி. அதனால் இப்போ ஓல்டு ஸ்டாக்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. முட்டை எல்லாமே பக்கா ஃப்ரெஷ்ஷுங்க. நம்ம ஊர் இருக்கிறது வந்து நம்ம காஞ்சிபுரம். நீங்கள் எந்த ஊரில் கேட்டாலும் அமுச்சு விட்டுடலாங்க. காஞ்சிபுரத்துலேருந்து சுற்றி இருக்கிற ஊரெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளது லோக்கல் பஸ்ஸில் அமுச்சு விட்டுடலாம். பஸ்ஸுக்கு வந்து ஒரு 50 ரூபாலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே அந்த தொலைவுக்கு ஏற்ற மாதிரி வரும் டிரான்ஸ்போர்ட் அமௌண்ட்டு. வெளி ஊருங்களுக்கு அதர்ஸ் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபா சம்திங் எம்எஸ்எஸில் ஏற்றுற மாதிரி இருக்கும். 150 ரூபா வாங்குவாங்க. குவாலிட்டி பாருங்கள், மஞ்சள் கரு நல்லா பக்கா ஃப்ரெஷ்ஷு குவாலிட்டி. நம்ம இது மாதிரி ஷேக் பண்ணும்போது எந்த ஒரு டேமேஜும் வராது. இதை வச்சே நம்ம ஃப்ரெஷ்ஷுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். மினிமம் குவான்டிட்டி 240லேருந்து 360 வரைக்கும் ஒரு பாக்ஸில் வைக்கலாங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.